Puthiya Boomi நண்பர்களே வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நான் பார்ப்போம் காணொலி. இந்த காணொலியில் வரப்போகும் சில விஷயங்கள் பாருங்க, ஏற்கனவே நம்ம பதிவு செய்யப்பட்டது. ஆனா பாருங்க, இன்றைக்கு இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல் போயினுக்கிற இந்த சமயத்துல இந்த காணொலிக்குள்ள வரப்போற விஷயங்கள் பாருங்க அதிகப்படியாக தேவைப்படும். அதனால பாருங்க, மீண்டும் நண்பர்களின் கவனத்திற்காக இந்த காணொலி. பதவி இருக்கு இல்லைங்களா, அது எந்த பதவியா இருக்கட்டும், ஒரு சிலருக்கு அந்த பதவியால பெருமை வரும், ஒரு சிலரால் அந்த பதவிக்கே பெருமை வரும். ஆனா பாருங்க, இவங்க இருக்காங்க இல்லைங்களா, மிக முக்கியமான ஒரு பொறுப்பான பதவியில இருக்கிறவங்க, இவங்களை பார்க்கும்போது இது நம்மாள் படத்துல வந்த ஒரு வசனம் ஞாபகத்துக்கு வருது.
பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று. ஆனால் இன்றைக்கு இந்த நாருடன் சேர்ந்து பூவும் நாறிவிட்டது.
எதுக்காக அப்படின்ட்டு இந்த காணொலியை பார்க்கும்போது எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். அன்னியன் படத்துல இந்த ஸ்கூல் ஹோம்ஒர்க்கை குறித்து வந்த ஒரு வசனம்,
ஹோம்ஒர்க் பண்ணலனாலே டீச்சர்ஸ் எங்களை பனிஷ் பண்றாளே. அவளும் ஆஃபீஸ் ஒர்க்கே ஒழுங்கா பண்ணல, அவளுக்கு பனிஷ்மெண்ட்டே கிடையாதா பாட்டி?
பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படும் ஸ்கூல் ஹோம்ஒர்க்கே சரியா பண்ணலைன்னா அதற்குரிய பனிஷ்மெண்ட் கொடுக்கும்போது, ஒரு நாட்டில் இருப்பதிலேயே மிக முக்கியமான துறை நிதித்துறை, அந்த நிதித்துறையோட அமைச்சர் எப்படி இருக்கணுங்க?
நீ தான் சொல்ல.
இல்ல, நம்ம சொல்ற அளவுக்கு இந்த நிதி குறித்த அறிவு நம்ம கிடையாது, இந்த நிதி குறித்த கால்குலேஷனும் நம்மளுக்கு தெரியாது. அதுவும் இந்த காணொலிக்குள்ள வரப்போற நிதியமைச்சருக்கு முன்னாடி கால்குலேஷனை பத்தி நம்ம பேசலாமா? பேசவே கூடாது. தமிழ்நாட்டில் எப்ப பார்த்தாலும் ஒரே மாதிரி சொல்லுங்கிறாங்க, நாங்க நிதி கொடுக்குறோம், நாங்க நிதி கொடுக்குறோம், நாங்க நிதி கொடுக்குறோம் சொல்லி, அதுவும் நாங்க கொடுக்குற நிதியிலேருந்து நீங்க திருப்பி கொடுக்கறதே இல்லை, கொடுக்கறதே இல்லைன்னு எப்ப பார்த்தாலும் சொல்லினேங்கிறாங்க. இன்னைக்கு நாங்க அதை உடைக்க போறோம். 2014 அதாவது பாருங்க, ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
Particularly BJP.
அந்த கட்சி ஒன்றிய அரசுல ஆட்சி அமைத்த 2014ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரை தமிழ்நாட்டில் இருந்து கொடுத்த நிதி எவ்வளவு, நாங்க தமிழ்நாட்டுக்கு திரும்ப கொடுத்த நிதி எவ்வளவு, ஒட்டுமொத்தமா நாங்க எவ்வளவு அதிகமா கொடுத்திருக்கோம் அப்படின்ற ஒரு விவரத்தை உடைக்கிறாங்க. வருமான வரி, கார்ப்பரேட் வரி மற்றும் நேரடி வரி முதலிட்ட ஒட்டுமொத்தமான வரியோட அளவு என்பது ஃபர்ஸ்ட் தலைப்பு.
2014 மோடி ஐயா ஆட்சி வந்ததுலேருந்து 2023-24 வரைக்கும் நம்ம டோட்டல் டாக்ஸ் டெவல்யூஷன் தமிழ்நாட்டுக்கு பண்றதுக்கு 2,88,627 கோடி.
எவ்வளவுங்க? 2,88,627 கோடி. ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது தலைப்பு,
அதை தவிர கிராண்ட்ஸ் அண்ட் எய்ட், அதாவது கிராண்டா கொடுக்கறது, அது டாக்ஸ்லேருந்து வரதுனாலும் கிராண்ட் நீங்க அதை திருப்பி கொடுக்க தேவையில்லை, இந்த டாக்ஸும் திருப்பி கொடுக்க தேவையில்லை. சொல்றேன் உங்களுக்கு, கிராண்ட்ன்ற கேட்டகரியில 2,58,338 கோடி வருது.
ரெண்டாவது தலைப்புல எவ்வளோங்க? 2,58,338 கோடி. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மூன்றாவது தலைப்பு, இதுதான் பாருங்க இருப்பதிலேயே ஸ்பெஷலான தலைப்பு. கோவிட் வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு ஸ்டேட்டும் பாருங்க நிதி இல்லாம கஷ்டப்படுவாங்க.
டெவலப்மெண்ட்டுக்காக கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்ற ஒரு தலைப்புல நம்ம மோடி அவர்கள் வாரி வாரி நிதியை கொடுப்பதற்கு தாராள மனசோட அள்ளி வீசுறாரு. அப்படி கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்ற தலைப்புல மாநிலம் வாழ்வதற்காக மாநில டெவலப்மெண்ட்டுக்காக கொடுக்கிற அந்த நிதியானது மூன்றாவது தலைப்புல
கோவிடுக்கு அப்புறம் ஒவ்வொரு ஸ்டேட்டும் சீக்கிரத்துல வளரணும், நல்ல வெளியில வரணும்ன்றதுனால வட்டி இல்லாத 50 வருஷத்துக்கு கொடுக்கப்பட்ட அமௌண்ட் 6,412 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு.
6,412 கோடி. ஸோ 2014ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரைக்கும் தமிழ்நாட்டிற்கு இவங்க கொடுத்த அந்த மூன்று தலைப்போட நிதியை மொத்தமா சேர்த்தா எவ்வளவு வரணுங்க?
ஸோ இதெல்லாம் மொத்தம் சேர்த்தா 6,96,666 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
6,96,666 கோடி. 666 அப்படின்ற ஒரு நம்பர் அந்த மாதிரி ரொம்ப பிடிக்கும் போது, அதனால தான் பாருங்க கரெக்டாக ப்ராப்பராக அந்த 666 அந்த கணக்கு முடிகிற மாதிரி 6,96,666 கோடின்னு அந்த மூன்று தலைப்போட அக்கௌண்ட்டை டோட்டல் பண்ணால் இந்த அமௌண்ட் வருதுன்றாங்க. இவங்க அந்த விழா மேடையில் இந்த கணக்கு சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இவங்க சொன்ன அந்த மூன்று தலைப்பை கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு பார்க்கறதுக்காக நம்ம கிட்ட இருக்கிற கால்குலேட்டர் போக தெருவில் இருக்கிறவங்க எல்லாரையும் எழுப்பி எல்லா கால்குலேட்டரையும் கொடுங்க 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 கொடுங்கன்னு கேட்டு எல்லா கால்குலேட்டரையும் கணக்கு போட்டு பார்த்தா கூட எத்தனை தடவை கூட்டி கழிச்சு போட்டு பார்த்தாலும் 5,53,377 கோடி தான் வருதுங்க.
ஸோ இதெல்லாம் மொத்தம் சேர்த்தா 6,96,666 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
இவங்க சொன்ன இந்த கணக்கை கூட்டி கழிச்சு போட்டு பார்க்கும்போது 5,53,377 கோடி தான் வருது. ஆனால் இவங்க கொடுக்குற கணக்கு பாருங்க, மூன்றுத்தையும் சேர்த்தா 6,96,666 கோடின்றாங்க. எந்த கால்குலேட்டரில் போட்டு பார்த்தாங்க அப்படின்னு டெல்லிக்கு அந்த டைமில் ஃபோன் போட்டு கேட்டு பார்த்தோம். புதுசாக பாருங்க, மோடி கால்குலேட்டர் மோடி கால்குலேட்டர்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணிக்காங்களாம்.
मोदी के हैं और मोदी उनका है।
அது இன்னும் சேல்ஸ்க்கு வரலையாம். இந்த துறைக்குள்ள இருக்கிற அமைச்சர்களுக்கு மட்டும் காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துருக்காங்களாம். அந்த மோடி கால்குலேட்டர் என்கின்ற கால்குலேட்டர் வழியாக போட்டு பார்க்கும்போது தான் பாருங்க, 5,53,377 கோடி வர வேண்டிய கணக்கு 6,96,666 கோடியாக மாறிடுச்சு.
ஸோ இதெல்லாம் மொத்தம் சேர்த்தா 6,96,666 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
அதாவது 2014லேருந்து 2023 வரைக்கும் தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் கொடுத்த நிதி என்பது
தமிழ்நாட்டிலேருந்து வந்த அமௌண்ட்டு 6,23,713 crores, 13.3 crores.
நாங்கள் உங்களுக்கு கொடுத்தது எவ்வளவுங்க? 6,96,666 கோடி.
நான் அமௌண்ட்டு கொடுத்தது எவ்வளோ சொன்னேங்க? 6,96,666 crores கொடுக்கப்பட்டிருக்கு.
அப்படி பார்த்தா கூட 72,953 கோடி நாங்கெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம். இதுக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு நாங்க தான் கொடுத்தோம், நாங்க தான் கொடுத்தோம், எங்கள் வரி எங்கள் உரிமை, வடை வேண்டாம் நிதி வேண்டும் அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் எல்லாம் நீங்களா கிரியேட் பண்ணா அதுக்கு நாங்களா பொறுப்பு?
சென்ட்ரல் கவர்மெண்ட் எவ்வளவு நம்ம டாக்ஸ் தமிழ்நாட்டிலேருந்து போற டாக்ஸ் எவ்வளவு எடுத்துக்கிறாங்க, நம்மளுக்கு ஒண்ணுமே திருப்பி கொடுக்காம உட்காந்துருக்காங்க அப்படிங்கிற விஷயத்துல இன்னும் கேள்வி கேட்க விரும்பினா தாராளமா கேளுங்க.
ஜிஎஸ்டி அவங்க இந்த கணக்கில் சேர்க்கல, இந்த கார்பரேட் டாக்ஸ் இன்கம் டாக்ஸை குறித்து மட்டும்தான் சொல்றாங்க, நாங்கள் தான் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோன்ட்டு.
Direct tax collection, income tax, corporate tax மூலமா வந்தது. ஜிஎஸ்டி விஷயம் நான் அப்புறம் சொல்றேன்னு சொன்னேன்.
அப்படி பார்த்தா கூட இவங்க போட்ட இந்த கால்குலேஷன் வச்சு பார்க்கும்போது 5,53,377 கோடி வர வேண்டிய அக்கௌண்ட்டை அப்படியே டக்குன்னு ஜம்ப் பண்ணி 6,96,666 கோடி ஆக்கிட்டாங்க. அப்படி கூட்டி கழிச்சு பார்க்கும்போது 1,43,289 கோடி இடிக்குது. எவ்வளோங்க? இவங்க சொல்ற இந்த கால்குலேஷன் வச்சு பார்க்கும்போது 1,43,289 கோடி இடிக்குது. 4,000 கோடி எங்கன்னு கேட்டாங்க இல்லைங்களா? இப்ப பாருங்க, இவங்க தப்பான கணக்கை போட்டு இவ்வளவு நாங்க கொடுத்துருக்கோம், அதை கூட்டி கழிச்சா இவ்வளவு தொகை வருதுன்னு சொன்ன அந்த தொகையில இடிக்கிற தொகை 1,43,289 கோடி. எங்க போச்சு அந்த பணம்? இப்போ ஒரு நாட்டில் இருப்பதிலேயே, நம்ம நாடும் சொல்ல, அது எந்த ஒரு நாடாக இருந்தாலும் ஒரு நாட்டில் இருப்பதிலேயே மிக முக்கியமான துறை என்பது நிதித்துறை. இந்த நிதித்துறை என்னைக்கு எந்த நாட்டில் எப்போ நாசமாக போகுதோ அன்னைக்கு அந்த நாடே நாசமாக போயிடும் அப்படின்ட்டு யாரோ சொன்னாங்க. யார் சொன்னாங்கன்னு இப்போ ஞாபகம் இல்லை, ஆனால் யாரோ சொன்னாங்க. அந்த மாதிரி மிக முக்கியமான ஒரு துறையில் இருக்கும் ஒரு அமைச்சர் கணக்கு போடும்போது ஏதோ இந்த பீடா வாங்கின கணக்கில் வந்து 1 ரூபாய் 2 ரூபாய் இடிக்குது, போனா போடுன்னு விட்டுடலாம். ஆனால் பாருங்க, அநியாயத்துக்கு பாருங்க, 1,43,289 கோடி அங்கே இடியும்.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
நேற்றைய தினம் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பிரஸ் கான்பரன்ஸை கூட்டுறாங்கன்னு சொன்ன உடனேயே ஓகே, இந்த பேரிடர் நிவாரண நிதியை குறித்து ஏதாவது அறிவிப்பாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு தான் இருந்தது. ஆனால் அந்த பிரஸ் மீட்டை அவங்க வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஆமா, ஒத்துக்கிறேன். நிவாரண நிதி ஹை லெவல் கமிட்டி மீட்டிங் ஆன பிறகு வரத்தான்.
அவங்களே ஒத்துக்கிறாங்க.
ஆமா, ஒத்துக்கிறேன். நிவாரண நிதி ஹை லெவல் கமிட்டி மீட்டிங் ஆன பிறகு வரத்தான். அதுக்கு முன்னாடி 900 crores கொடுத்தேன் தம்பி. அதுக்கு முன்னாடி 900 crores கொடுத்தேன் தம்பி. அது என்ன ஆச்சு? அதை பத்தி கொஞ்சம் கணக்கு சொல்லுங்க.
அவ்வளவு நேரம் அவங்க கொடுத்த அந்த பிரஸ் மீட்டு வேஸ்ட்.
900 கோடி, 900 crores மத்திய அரசு கொடுக்க வேண்டிய பணத்தை ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்டாக 450 கோடி முதல்லயே நாங்க ரிலீஸ் பண்ணிட்டோம். இந்த புயல் வரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணிட்டோம். அதை தவிர ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்டாக மீதி இருக்கக்கூடிய 450 கோடியையும் 12ஆம் தேதி டிசம்பர் இந்த 4 தென் மாவட்டங்களுக்கு மழை வரத்துக்கு முன்னாடியே ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட் 450 கோடி கொடுத்தாச்சு. 900 crores இந்த வருஷம் கொடுக்க வேண்டியது ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டோம்.
ஒன்றிய அரசிடமிருந்து நமக்கு வந்த 450 கோடி ரூபாய் நிதி என்பது இந்த ஆண்டு நமது SDRF ஒன்றிய அரசு அளிக்க வேண்டிய இரண்டாவது தவணை தானே தவிர கூடுதல் நிதி அல்ல. சவாலான நிதிநிலை சூழல் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒன்றிய அரசு இந்த கூடுதல் நிதி தராத போதிலும் மக்களின் நலனை கருத்திலே கொண்டு மாநில அரசு நிதியை செலவிட்டு நிவாரணப் பணிகளை மேற்கொண்டு வருகின்றோம்.
இந்த 900 கோடி 2 தவணையாக நாங்கள் கொடுத்தோம்னு சொன்ன இந்த நிதியை குறித்து ஏற்கனவே நம்ம ஒரு காணொலியில் பதிவு பண்ணியிருந்தோம். அனைத்து மாநிலங்களுக்கும் வருடந்தோறும் வழங்கப்படும் இந்த SDRF என்கின்ற தலைப்பின் மூலம் கொடுக்கப்பட்ட நிதிதான் இது, வழக்கமான நிதி. ஆனால் இப்போது ஏற்பட்ட பேரிடருக்காக தமிழக அரசு ஒன்றிய அரசிடம் கோரியிருந்த நிவாரண தொகையான 12,659 கோடியில் இருந்து இதுவரைக்கும் பாருங்க ஒரு ரூபா கூட கொடுக்கல.
NDRF இருந்து இதுவரை நமக்கு கூடுதல் நிதி எதுவும் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை.
NDMA, national disaster management authority, அந்த நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டியோட ஹெட் யாருங்க? நிதி அமைச்சரா? இல்லைங்களே, பிரதமர் அவர்கள் தானே. ஒருவேளை பிரதமர் அவர்கள் பிரஸ் கான்ஃபரன்ஸை கூட்டி நான் தாங்க நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்டோட அத்தாரிட்டி, மே அபி போல் தியானா
ஆமா, ஒத்துக்கிறேன். நிவாரண நிதி ஹை லெவல் கமிட்டி மீட்டிங் ஆன பிறகு வரத்தான் வரும்.
அப்படின்னு பிரதமர் அவர்கள் சொல்லியிருந்தாருன்னா கூட பரவாயில்ல, சொல்லிட்டாருப்பா பெரிய மனுஷன், நம்ம ஏத்துக்கலாம் சொல்லிட்டு போயிடலாம். ஆனா பாருங்க, எதற்காக சம்பந்தமே இல்லாம
பாரு பாரு நல்லா பாரு, பயாஸ்கோப் படத்தை பாரு, என்னன்னு வந்து பாரு.
ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவோம். அப்போ அந்த ஃபங்க்ஷனில் நிறைய ரிலேஷன்ஸ்லாம் வருவாங்க. பெருமைக்காக பாருங்க, இருக்குதோ இல்லையோ, பா என் பையன் அந்த காரை நேற்று ஆசைப்பட்டு கேட்டான்ப்பா, டக்குன்னு வாங்கி கொடுத்தேனே. ஐயா நேத்தான் வாங்கினீங்களா? இந்த கார் ஏற்கனவே 1.5 மாசமா எங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக நின்றுந்தாங்குது, ஓட்டுறதுக்கு தான் ஆள் இல்லை. ஏன் ஆள் இல்லைங்க? ஏற்கனவே 3 கார் எங்ககிட்ட இருக்குதே. ஆட என்னங்க காருக்கே பெருசாக பேசுறீங்க? போன வாரம் தான் பாருங்க என் பையனுக்கு டுகாட்டி பைக் வாங்கி கொடுத்தேன். சைக்கிளில் பேச ஆரம்பிச்சு ஹெலிகாப்டர் வரைக்கும் வாங்கின ஒட்டுமொத்தமான பெருமை பாருங்க சொந்தக்காரங்களுக்கு உள்ள ஓடின்னு இருக்கும். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாருங்க இந்த பொய் பெருமை பேசுறதுல இவங்களை அடிச்சுக்க முடியாது. ஐநா மீட்டிங்ல கலந்து கொள்ளும் போது ஒன்றிய அரசு சார்பாக யார் போறாங்களோ அவங்க ரொம்ப பெருமையா பேசுவாங்க. நம்ம நாட்டை விட்டு கொடுக்க கூடாது உலக நாடுகள் மத்தியில பெருமையா பேச தப்பு கிடையாது. ஆனா கொஞ்சமாவது உண்மையை பேசணும் இல்லைங்களா? இந்த பேரிடர் கால எச்சரிக்கை கொடுப்பதற்காக வாங்கப்படும் கருவி இருக்கு இல்லைங்களா, அதே போல கருவிகள்லாம் நாங்க நவீனமயப்படுத்தி வச்சிருக்கோம். அதற்காக மட்டுமே சுமார் $6 பில்லியன் அளவுக்கு நாங்கள் செலவு பண்ணிருக்கிறோம். ஒருவேளை ரொம்ப பேரிடர் வந்ததுன்னா நிவாரணம் வழங்குவதற்காகவும் அதை சரி செய்வதற்காகவும் அதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது, உஃப்னு ஊதி விட்டுருவோம். இந்த பேரிடர் காலத்து நிவாரணங்கள் வழங்குவதற்காக மட்டுமே பாருங்க எங்ககிட்ட இருக்கிற பொருளாதாரம் $23 பில்லியன் அளவு. இந்த ரிப்போர்ட்டை எங்க கொடுக்குறாங்க? ஒன்றிய அரசு சார்பாக கலந்து கொள்ள போகிறவங்க ஐநால கொடுக்குறாங்க. சொன்னோம் இல்லைங்களா, ரிலேஷன்ஸ்லாம் மொத்தமாக கூடும்போது பெருமைக்காக பேசிப்பாங்கன்னு சொல்லிட்டு. அதே போல உலக நாடுகள் மொத்தமாக கூடுற இடத்துல அடிச்சு விட வேண்டியதுதான். யார் வந்து கஜானாவை தந்து எட்டி பார்க்க போறாங்க? என்னப்பா $23 பில்லியன் சொன்னீங்களே, கொஞ்சம் கம்மியாகுதே, நம்பிக்கையெல்லாம் எண்ணி பார்த்துக்கங்கன்னு சொன்னா உட்காந்தி வந்து எண்ணியா பார்க்க போறாங்க. சரி, உண்மையிலேயே இந்த எச்சரிக்கை விடுப்பதற்கு நவீன கருவிகள் $6 பில்லியன் அளவுக்கு செலவு பண்ணி வாங்கி வச்சுருக்கிறாங்க. $23 பில்லியன் பொருளாதாரம் நிவாரணம் வழங்குவதற்கு வச்சுருக்காங்கன்னு சொன்னா அந்த பணம்லாம் எங்க போச்சு? இந்த மாதிரி ஒரு பேரிடர் வந்திருக்கு, 12,659 கோடி கேட்டிருக்காங்க. ஆனா 59 கோடி கொடுத்துட்டு பேசியிருந்தா கூட பரவாயில்லையே. கேட்டாக்கா ஆய்வு குழு இன்னும் ரிப்போர்ட் கொடுக்கலன்றாங்க. அப்போ ரிப்போர்ட்டை வாங்கிட்டு வந்துல அது சம்பந்தமான பிரஸ் மீட் கூட்டியிருக்கணும்.
அப்புறம் என்ன?
நீங்க வந்த.
நாங்க கேட்கல. இந்த மாதிரி நீங்க பேசுறதை பார்க்கும்போது தமிழ்நாட்டு மக்கள் கேட்க மாட்டாங்களான்னு கேட்கறோம். கவுண்டமணி சொல்லுவாரு, என்னையா எப்ப பார்த்தாலும் லண்டன்ல இருந்து பணம் வருது, அமெரிக்கால இருந்து பணம் வருது, ஜப்பான்ல இருந்து பணம் வருது, ஏன் நம்ம நாட்டில் பணமே இல்லையா, இருந்த பணம்லாம் என்னதான் ஏன் பண்ணீங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி இத்தனை பில்லியன் டாலர் பொருளாதாரம் பேரிடர் நிவாரண நிதிக்காகவே வச்சுருக்கோம்னு சொல்லும்போது எடுத்து ஏதாவது கொடுக்க வேண்டியதுதானே? கொடுக்க மாட்டோம். நாங்கள் ஏன் கொடுக்கணும்? ஏங்க கும்பமேளாவுக்கு நாங்கள் 1200 கோடி கொட்டுறதுக்கே எங்களுக்கு சரியாகுது நேரம். உண்மையிலேங்க அங்க பாருங்க, 1200 கோடி ரூபாய் கும்பமேளாக்காக கொட்டி கொடுத்துருக்காங்க. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க நியாயமான நிதியை கேட்டா கொடுக்க மாட்டோம். கும்பமேளா கொண்டாட்டம் 1200 கோடி பத்துமா? ரொம்ப கம்மியாகுதே. இல்லைங்க, இப்போதைக்கு 1200 கோடி அடக்கி நாங்கள் கஞ்சத்தனமா செலவு பண்ணிக்கிறோம். சரி, 1200 கோடி வச்சுக்கோங்க கும்பமேளா கொண்டாட்டத்துக்கு. பத்தலைன்னா ஒரு ஃபோன் போடுங்க, நாங்கள் மூட்டை கட்டி எடுத்துன்னு வந்து கும்பமேளா கொண்டாட்டம் நடக்கிற இடத்துலயே தாராளமாக கொட்டிடுறோம். 2021ஆம் ஆண்டு புயலை வந்து குஜராத் தாக்குது. ஓ சாரி, உல்டா பண்ணி சொல்லிட்டோம். 2021 குஜராத் மாநிலத்தை புயல் தாக்குது. உடனடியாக பாருங்க, தேசிய பேரிடர் நிவாரண நிதியில் இருந்து 1000 கோடி எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க. மே தேதியே 1000 crore. National disaster management அத்தாரிட்டியோட ஹெட்டே பாருங்க நம்ம பிரதமர் அவர்கள் தான். எந்த மாநிலத்தில், நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற எந்த மாநிலத்தில் ஒரு பேரிடர் நடந்தாலும் நேரடியாக பிரதமர் அவர்கள் தான் போய் பார்வையிடணும். மோடி நாங்கள் குறிப்பிட்டு சொல்லுங்க, யாராவது அவர் பேரை யூஸ் பண்றோம்னு சொல்லி சண்டைக்கு வரதுக்கா? பிரதமர் அப்படின்ற ஒரு பதவியை குறிப்பிட்டு சொல்றோம். மாநிலத்தில் எந்த இடத்துல பேரிடர் நடந்தாலும் பிரதமர் போய் பார்வையிடணும். உடனடியாக பாருங்க NDRF மூலமா நிதி கொடுக்கணும். 2021 குஜராத் மாநிலத்தில் புயல் தாக்கிய அந்த சமயத்தில் பாருங்க, நம்ம பிரதமர் அவர்கள் நேரடியாக போய் பார்வையிடுறாரு. பார்வையிட்ட உடனேயே, அதாவது பார்த்தீங்கன்னா 17/5/2021 புயல் தாக்குது. 19ஆம் தேதி அன்று நம்ம பிரதமர் அவர்கள் போய் குஜராத் மாநிலத்தை பார்வையிடுறாரு. 20ஆம் தேதியே பாருங்க 1000 குரோர், 1000 குரோர், 1000 கோடி எடுத்து கொடுத்துட்றாங்க. தமிழ்நாட்டில் ஒரு பேரிடர் வந்தா மட்டும்தான் நாங்க நிதி கொடுப்பதற்கு 1000 வாட்டி யோசிப்போம். 1001வது வாட்டி கூட யோசிச்சு கூட கொடுக்க மாட்டோம். எங்களுக்கு ஓட்டு நீங்க எந்த அளவுக்கு போடுறீங்க? நீங்க எங்களுக்குன்னா யாருக்கும் தெரியுது இல்லைங்களா?
Particularly BJP.
எங்க கட்சிக்கு தமிழ்நாட்டில் எவ்வளவு சதவீதம் ஓட்டு போடுறீங்க? கம்மியான சதவீதம் ஓட்டு தான் விழுது. ஸோ தமிழ்நாட்டில் எங்களுக்கு எந்த சதவீதம் அளவுக்கு ஓட்டு போடுறீங்களோ அந்த சதவீதத்தின் அடிப்படையிலேயே எவ்வளோ பெரிய பேரிடர் வந்தாலும் நாங்கள் அந்த அளவே நிதி கொடுப்போம். இதை நாங்கள் சொல்லலைங்க, ரேஷியோ. ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு 2015ஆம் ஆண்டு முதல் பேரிடர் சமயங்களில் ஒதுக்கப்பட்ட கொடுத்த நிதியோட ரேஷியோ சொல்லுதுங்க. 2015ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு புயல், மழை, வெள்ளம், பேரிடர் வருகின்ற சமயத்தில் தமிழக அரசு ஒன்றிய அரசிடம் கேட்ட நிதியோட அளவு எவ்வளவு, ஆனால் அந்த நிதியில் இருந்து ஒன்றிய அரசு வழங்கிய நிதியோட அளவு எவ்வளவு அப்படின்றத ஆண்டு வாரியாக பாருங்க, இதுல இருக்கு, நீங்களே படிச்சு பார்த்துக்கோங்க. ஒன்றும் கிடையாது. உதயநிதி அவர்கள் சொன்னார் இல்லைங்களா, யாரோட அப்பா வீட்டு காசையும் கேட்கலங்க, எங்க வரிப்பணம் தான் கேட்கறோம் சொல்லி. அது சம்பந்தமான ஒரு ரிப்போர்ட் அந்த பிரஸ் மீட்ல நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க.
ஒரு நிதி அமைச்சர், ஒரு நல்ல ஒரு பெரிய பொறுப்பான பதவியில் இருக்கிறவங்க ரிப்போர்ட்டர் அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கும்போது, இருங்க இருங்க நிறுத்துங்க சார் நிறுத்துங்க, எதற்காக உதயநிதி அவர்கள் அதை போல ஒரு பதிலை சொன்னாரு, எந்த கான்டெக்ட்ல அந்த ஆன்சரை அவர் ஷேர் பண்ணாரு, அந்த உண்மை என்கிட்ட சொன்னாதான் நான் அது சம்பந்தமா விளக்கமா பேச முடியும்னு சொல்லியிருக்கலாம். அதை போல உதயநிதி அவர்கள் சொன்னார்னு சொன்ன உடனே டக்குன்னு பாருங்க, யாரு சனாதன தர்மத்தை குறித்து பேசினாரு அவர் தானே.
அவங்க பாஷை எப்போதும் அப்படிதானுங்க. அந்த சனாதன தர்மம் போது கூட அப்படிதான், நாங்க அழிக்க வரல ஒழிக்கவே வந்திருக்கோம் எல்லாம் பேசினாரு இல்லைங்களா? அவரோட பாஷை எப்போதும் அப்படிதான். அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேட்கற மாதிரி எல்லாம் பேசுறவங்க அவங்க அப்பா வீட்டு சோத்தை வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவி அனுபவிச்சுட்டு இருக்காரா அப்படின்னு சொல்ல முடியுமா? இந்த அப்பா வீடு உன் ஆத்தாவா, இந்த பேச்செல்லாம் அரசியல்ல நல்லது இல்லைங்க. அவர் அரசியல் இன்னும் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு இல்லைங்களா?
இந்த மாதிரி அப்பம் வீட்டு காசு ஆத்தா வீட்டு காசெல்லாம் பேசக்கூடாதுங்க. அரசியல்ல வளரணும்னு சொல்றவங்களுக்கு இந்த மாதிரி பேச்செல்லாம் அழகு கிடையாது.
அதனால நம்ம நாக்குல கொஞ்சம் அந்த பதவிக்கு ஏத்த அளவுக்கு வார்த்தைகள் அளந்து வரணும்.
இந்த பட்ஸ் இருக்கு இல்லைங்களா, பட்ஸ் காதை க்ளீன் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பட்ஸை யாராவது கொஞ்சம் ஒரு பேக்கெட், இல்லை பத்தாது, மூளை வலிமை கூட்டத்தை சேர்ந்தவங்க இல்லைங்களா இவங்கெல்லாம், அதனால காது வழியாக கூட மூளை அதிகமாக வளர்ந்துருக்கும், கொஞ்சம் அதிகப்படியான பட்ஸை அந்த அம்மா கிட்ட வாங்கி போய் யாராவது கொடுங்க, காதை கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு இந்த அரசியலில் இருக்கிறவங்க அப்பா வீட்டு காசு ஆத்தா வீட்டு காசெல்லாம் பேசுறது அழகு இல்லை அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா. அப்போ இந்த வீடியோவையும் பாருங்க.
ये पैसे दिए पैसे दिए पैसे दिए कह रहे हो, ये पैसे दिए पैसे दिए पैसे दिए कह रहे हो, मैं जरा जानना चाहता हूं, ये मामा के घर से लाए थे क्या? ये मामा के घर से लाए थे क्या? ये मामा के घर से लाए थे क्या?
வார்த்தையை அளந்து பேசணும்னு சொன்னீங்க இல்லைங்களா, ஸ்கேல் வச்சு நம்ம ஜி 2014 எதிர்கட்சியாக இருக்கும்போது எப்படி அளந்து பேசுகிறார் பார்த்தீங்களா?
ये मामा के घर से लाए थे क्या? ये मामा के घर से लाए थे क्या?
உதயநிதி அவர்களாவது பரவாயில்ல, அப்பா வீட்டு காசான்னு கேட்டார். ஆனா பாருங்க நம்ம ஜி, அரே பைசா தே தியே பைசா தே தியே போல் தியானா, ஆப்கோ மாமா வீட்டு காசா?
ये मामा के घर से लाए थे क्या? ये मामा के घर से लाए थे क्या?
இன்னொரு இடத்துல பாருங்க, இதே மாமா அவர் சொன்ன வார்த்தையை சொல்றோம், இதே மாமா வார்த்தையை வேற மாதிரி சொன்னாரு.
अरे जरा पूछो तो, ये 10,000 करोड़ मामा के घर से लाए थे, मामा के घर से लाए थे।
அரே தேக்கிய மக்களே, 10,000 करोड़ दिया, 10,000 को दे दिया ना बोल दिया ना,
ये 10,000 करोड़ मामा के घर से लाए थे।
आपको மாமா வீட்டு கோடியா?
ये 10,000 करोड़ मामा के घर से लाए थे।
அந்த மாதிரி கேட்கும் போதே அளந்து பேசணும்னு சொல்லும் போது இப்ப மாமா வீட்டு காசாண்டு காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த சமயத்தில் இவர் கேட்டாரு, கொடுத்தோம் கொடுத்தோம்னு சொல்றீங்களே, உங்க மாமா வீட்டு காசையா கொடுத்தீங்கன்ட்டு. இப்போ இவரு எந்த இன்ச்சி டேப்பை வச்சு அளந்து பார்த்து பேசணுங்க? இந்த மாதிரி பேச்செல்லாம் ஒரு நல்ல அரசியல் தலைவருக்கு அழகு இல்லைன்னு சொன்னா நம்ம ஜியை பார்த்து இவங்க சொன்னாங்களா, இல்ல கண்ணாடியை பார்த்து பேசிக்கிறாங்களா?
ये मामा के घर से लाए थे क्या?
பேச்செல்லாம் அரசியல்ல நல்லது இல்லைங்க.
मामा के घर से लाए थे।
அவர் அரசியல் இன்னும் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு இல்லைங்களா?
உதாரணத்துக்கு இந்த பேரிடர் சமயத்தில் நிதி கொடுத்துட்டோம், ரிலீஸ் பண்ணிட்டோம்னு ஒரு பொய் சொன்னீங்க பாருங்க. ஆனா பாருங்க, அதே பொய் பிரஸ் மீட்ல 6000 ரூபாய் தமிழக அரசு வழங்கிய நிவாரண தொகையை குறித்து அந்த அம்மா என்ன சொல்லியிருந்தாங்க?
6000 கோடி 6000 ரூபா பெர் பர்சனுக்கு கொடுக்குறாங்கன்னா அது அவங்க இஷ்டம், அவங்க கொடுக்குறாங்க. நான் அதை பத்தி காமெண்ட் பண்ணல.
அவங்க கொடுக்குற நிதி யாரு? தமிழக அரசு கொடுக்குற நிதி. நாங்க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்தாருன்னு சொல்லல, தமிழக அரசு கொடுத்த நிதி. அப்ப தமிழக அரசு கொடுத்த நிதின்னு சொல்லும் போதே தெரிஞ்சு போச்சு, அந்த தமிழக அரசு கொடுத்த 6000 ரூபாய் நிவாரண தொகையில ஒன்றிய அரசோட பங்கு ஒரு ரூபாய் கூட இல்லைன்ட்டு
கொடுக்குறாங்கன்னா அது அவங்க இஷ்டம், அவங்க கொடுக்குறாங்க. நான் அதை பத்தி காமெண்ட் பண்ணல.
ஒத்துக்குனாங்க இல்லைங்களா உண்மை? அது என்ன, அந்த காசை நீங்க பேங்க்ல போட வேண்டியதானே?
கொடுக்கறத கொடுக்குறீங்க, அக்கவுண்ட்ல டைரக்டா போடுங்க, அக்கவுண்ட்ல டைரக்டா போடுங்க. இன்னைக்கு மக்களுக்கு எல்லாருக்கும் மோடி ஐயா அக்கவுண்ட் கொடுத்துருக்காரு பேங்க்ல, டைரக்டா அவர் அக்கவுண்ட்ல கொடுங்க.
எதுக்கு பேங்க்ல போட்டா மினிமம் பேலன்ஸ் இல்லன்ட்டு ஃபைன்ன்ற பேர்ல மொத்தமா வயசு எடுத்துக்கிறதுக்கா? என்னங்க எப்ப பார்த்தாலும் மினிமம் பேலன்ஸ் ஃபைன் ஃபைன் சொல்றீங்க? அப்படி என்னங்க எடுத்துக்க போறாங்க? ஒரு 60 ரூபா எடுப்பாங்களா? இதுக்கு ஏன் இவ்வளவு பெருசா பேசுறீங்க? பெருசுதான். 2018 இருந்து 2023 வரைக்கும் பாருங்க, இந்த மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு ஃபைன் கலெக்ட் பண்ணாங்க இல்லைங்களா, அந்த அபராத தொகை மட்டும் 21,000 கோடி. இது பத்திரிகை ஆதாரம் கிடையாதுங்க, ஒன்றிய அரசோட அதிகாரப்பூர்வமான ஆதாரம். 2018 இருந்து 2023 வரைக்கும் அவங்க மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு வாங்கின அபராத தொகை மட்டும் 21,000 கோடி. இந்த ரூபா நோட்டு செல்லாதுன்னு சொன்ன சமயத்தில் வந்த ஒரு காமெடி எபிசோடு, கோபி சுதாகர் தான் நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை. அதில் வங்கின்னு பேர் வச்சதுக்கு பதிலாக வாங்கின்னு வச்சிருக்கலாம். வாங்கி வாங்கி உள்ளதான் போடுறான், எதையும் திருப்பி கொடுக்கவே மாட்டான். இந்த வங்கியை வாங்கின்னு பேரை மாத்தலாம்னு சொன்ன மாதிரி ஒன்றிய அரசை இன்னிலிருந்து நம்ம வாங்கிய அரசுன்னு சொல்லலாம். டைனோசர் வாய் மாதிரி மக்கள் பணம் எங்க போட்டாலும் அதை அப்படியே முழுங்கிறது தான் அந்த டைனோசர் வாயோட வேலையே. ஒட்டுமொத்தமாக கூட்டி கழிச்சு இந்த காணொலி ரெண்டாவது பாகம் போவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால பாருங்க, ஒட்டுமொத்தமாக நீங்க எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு ஒரே ஃப்ரேமில் வச்சு பார்த்து இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்துக்களையும், யார் மீது தவறு இருக்கு அப்படின்ற உங்களோட உண்மையான கருத்துக்களையும் நீங்க கண்டிப்பாக பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.